HomeStanadyne India Private லிமிடெட்ல இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். நல்ல சம்பளம், நல்ல பெனிஃபிட்டுடன் வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. விருப்பம் உள்ளவர்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது. என்ன டிபார்ட்மெண்ட்ல நமக்கான வேலைவாய்ப்பு இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன், குவாலிட்டி, அசம்பிளி மற்றும் மெயின்டெனன்ஸ் டிபார்ட்மெண்ட்ல நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும். இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ படித்தவர்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம். என்ன டிபார்ட்மெண்ட் முடிச்சிருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல், ட்ரிபிள் இ, இசி மற்றும் ஆட்டோமொபைல் டிபார்ட்மெண்ட் முடிச்சவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான டியூட்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் மட்டுமே நமக்கு வேலை நேரமாக இருக்கும். எந்த வருடத்துல படிச்சு முடிச்சவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா 2022, 2023 மற்றும் 2024 இந்த ஆண்டுகளில் படிச்சு முடிச்சவங்க மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா டிப்ளமோ மற்றும் பிஇக்கு பார்த்தீங்கன்னா 17,900 ரூபா உங்களுக்கான டேக் ஹோம் சேலரியாக இருக்கும். இதுவே ஐடிஐ படித்தவங்களா இருந்தால் 16,900 ரூபா உங்களுக்கான மாத சம்பளமாக இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் வேலை நேரங்களில் நமக்கான உணவு இந்த நிறுவனத்தின் மூலமாக வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் பேருந்து வசதிகள் எங்கெங்க இருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா தாம்பரம், திருவள்ளூர், பூந்தமல்லி போன்ற இடங்களுக்கெல்லாம் பேருந்து வசதிகளும் இந்த நிறுவனத்திலிருந்து பிக்கப் அண்ட் டிராப்புக்கு இருக்கு. ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட் மட்டுமே. என்ன ரோலுக்காக எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நேப்ஸ் அப்ரண்டிஸ் ட்ரைனிக்கு தான் ஆட்கள் எடுக்கப்படுது. இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா சென்னையில பூந்தமல்லியில் அமைஞ்சிருக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்க தெரிஞ்சிக்க கொடுக்கப்பட்டிருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மற்ற விவரங்களை நீங்க அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அவங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலும் உங்களுக்கு சூட்டபிளா இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கங்க. ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தால் உடனடியாக அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்முடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.